இந்த ஆளுந்தரப்பு உள்ள அமைச்சர்களுக்கு வினயமாக ஒரு வேண்டுகோளை நான் விடுக்கின்றேன். அது தியேட்டர்காராக இருக்கலாம், அது அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கலாம், அது பிரதி ஆறாக இருக்கலாம். உங்களுக்கு இந்த மட்டக்களப்பு மாவட்ட சமூகத்துக்கு சேவை செய்ய துணிவிருந்தால் நான் உங்களிடம் சவால் விடுக்கின்றேன். மாதவன மயிலத்தமடு ஜனாதிபதி தலைமையில் நடந்த கூட்டத்தில் பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு அமுல்படுத்தப்பட வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டன. அந்த முடிவை நடைமுறைப்படுத்துவது அரச நிர்வாகம். நீங்கள் ஆளுந்தரப்புக்கு அமைச்சராக இருக்கின்ற நீங்கள், ஆளுந்தரப்புக்கு அமைப்பாளராக இருக்கின்ற நீங்கள், ஜனாதிபதிக்கு கொடி பிடிக்கின்ற நீங்கள், முடிந்தால் தேர்தலுக்கு முன்னாடி மாதவன மயிலத்தமடு பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். நீங்கள் வழி செய்யுங்கள், நாங்கள் உங்களுக்கு சல்யூட் அடிக்கின்றோம். அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் தேர்தல் காலகட்டங்களில் சில விடயங்களை தூங்கினிப்பது, குறிப்பாக கல்முனை பிரதேச செயலகத்துக்குரிய அதிகாரங்கள் தொடர்பாக 89ஆம் ஆண்டு இலங்கை அரசாங்கத்தின் பொது நிர்வாக அமைச்சுகள் ஊடாக வழங்கப்பட்ட அதிகாரம் பிரகாரம் உருவாக்கப்பட்ட செயலகங்கள் இயங்கி வருகின்றன. அதில் ஒன்று கல்முனை பிரதேச தமிழ் பிரதேச செயலகம். அந்த செயலகத்திற்கு சில அதிகாரங்களை வழங்காமல் தடுத்து வைத்தது என்பது இலங்கை அரசாங்கம் ஒரு இனத்துக்கு சார்பாக நடக்கின்றது என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு செயற்பாடாகும். இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில் ஒரு பிரதேச செயலகத்தை செயற்பட வைப்பது என்பது அந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்குரிய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு நிர்வாக கட்டமைப்பாகும். அந்த நிர்வாக கட்டமைப்பில் சில நிதி தொடர்பான, காணி தொடர்பான அதிகாரங்களை அந்த பிரதேசத்துக்கு வழங்காமல் தடுக்கப்பட வேண்டும் என்று முன்வைத்தது ஒரு முஸ்லிம் அமைச்சர். அந்த ஒரு முஸ்லிம் அமைச்சரின் கருத்துக்களை கேட்டு இலங்கை அரசு தமிழ் மக்களுக்கு துரோகத்தை விளைவிக்கிறது என்பது முயற்சி பண்றதே ஒரு கண்டிக்கக்கூடிய ஒரு விடயமாகும். இலங்கை அரசாங்கம் அப்படிப்பட்ட ஒரு தவறான பிழையான செயற்பாடுகளை செய்தது என்பது அம்பாறை தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. இது இந்த இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிராக ஒரு மேற்கொள்ளப்படுகின்ற அது மிகவும் மோசமான ஒரு நயவஞ்சகத்தனமான ஒரு விரோதமான செயற்பாடாகவே நாங்கள் கருதுகின்றோம். ஆனால் ஒரு இனத்தை சார்ந்த ஒருவர் ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு அரச நிர்வாகத்தை பயன்படுத்துகிறார்கள் என்றால் அதை கேட்டு செயற்படுத்துவது எந்த அளவுக்கு நளினமான, எந்த அளவுக்கு பலவீனமான அரசு என்பதை எட்டி நிற்கின்றது. ஆனால் இப்படிப்பட்ட இலங்கை அரசாங்கத்தின் தவறான நிர்வாக கட்டமைப்பு செயற்பாடை சர்வதேச மீது வெட்கி தலைகுனிக்க வேண்டிய பொறுப்பு இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்தில் தேர்தல் நடக்கப் போகின்றன.
பல கோரிக்கைகளை பல கட்சிகள் முன்வைக்கின்றார்கள். என்ன சொல்லப்படுகின்றது என்று சொன்னால், தேர்தலுக்கு பிற்பாடு அமுல்படுத்தப்படும். ஏனென்று சொன்னால், நாங்கள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு அனைவரின் வாக்குகள் எங்களுக்கு தேவை. நீங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறீர்கள், இது சரியானவை, இதை நாங்கள் நடைமுறைப்படுத்துகின்றோம் என்று சொல்வது தமிழர்களை, அம்பாறை மாவட்ட தமிழர்களை மீண்டும் ஏமாற்றப்படுவதற்குரிய செயற்பாடாகும். ஆகவே தேர்தலுக்கு முன்னாடி, தேர்தலுக்கு முதல் இது தொடர்பான கல்முனை பிரதேச செயலகம் தொடர்பான அதிகாரங்கள் அமுல்படுத்துவதற்கான உத்தரவை நான் கேட்கேன். இலங்கைக்கு மாண்புமிகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேற யாரும் ஜனாதிபதி இருக்கின்றதோ? அதிகாரம் உள்ள ஒரு ஜனாதிபதி ஓவர் the phone சின்ன ஒரு கடிதத்தின் ஊடாக அந்த கெசட்டை நாங்கள் மீண்டும் உருவாக்கி அமைச்சரவை தீர்மானம் எடுத்து அமல்படுத்த சொல்வது ஒரு செகண்ட் கணக்கான நிமிஷக்கணக்கான வேலை. இப்படிப்பட்ட ஒரு வேலையை கூட செய்யாத மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள், நீங்கள் உங்களுக்கு வாக்களியுங்கள், நாங்கள் உங்களுக்கு இதை நிறைவேற்றி தருகிறோம் என்று சொல்வது அம்பாரமற்ற தமிழர்களை மீண்டும் ஏமாற்றுவதற்கு ஒரு சமனான விடயம். ஆகவே தேர்தலுக்கு முன்னாடி அம்பாறை மாவட்ட பிரதேசத்தின் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதை மிக உறுதியாகவும் தெளிவாகவும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.